Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero WhatsApp number. S B O Digital Marketing contact number. Thank you. Tamil Nadu based company. Get full details instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க, வாழ்க்கையில் காசு பிரச்சனை கண்டிப்பாக வராது. ரொம்ப ஈஸி தான். இந்த காலத்தில் இளைஞர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அதை முறையாக கையாள தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கவே செய்கிறது. இதனால் பெரும்பாலான இளைஞர்கள் நிதி சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். அப்படி நீங்கள் எந்த ஒரு நிதி பிரச்சனையிலும் மாட்டிவிடக்கூடாது என்றால் நீங்கள் பின்பற்ற வேண்டியது இந்த ஒரு ரூல்ஸ் மட்டும்தான். அது என்ன ரூல்ஸ், எந்த அளவுக்கு முக்கியமானது? மாறி வரும் இந்த நவீன காலத்தில் இளைஞர்கள் பலரும் கை நிறைய சம்பாதிக்கிறார்கள். இருப்பினும் பெரும்பாலான இளைஞர்களுக்கு மாத கடைசியில் பணமே இல்லாத ஒரு சூழலே இருக்கிறது. வருமானத்திற்கு ஏற்ப தங்கள் செலவுகளை செய்ய முடியாததே இதற்கு காரணம். இதனால் பல்வேறு இளைஞர்கள் சிக்கல் சிக்கலில் சந்தித்து வருகிறார்கள். ஒரே ரூல்ஸ். அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவே கூடாது என்றால் நீங்கள் பின்பற்ற வேண்டியது முப்பது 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 பத்து என்ற ரூல்ஸை தான். உங்கள் வருவாயை ஓய்வூதிய திட்டத்தையும் எப்படி நிர்வகிக்கலாம் என்ற ஐடியாவை பட்ஜெட், முதலீடு மற்றும் ஓய்வூதிய காலத்தை எளிதாக கையாள சில வழிமுறை. எதற்காக ஒதுக்க வேண்டும்? உங்களுக்கு வரும் சம்பாத்தியத்தில் முதல் முப்பது பர்சன்ட் வருவாயை அத்தியாவசிய தினசரி செலவுக்கு ஒதுக்க வேண்டும்.
வீட்டு வாடகை, மின்சார கட்டணம், மளிகை பொருட்கள், எரிபொருள் மற்றும் போக்குவரத்து மற்றும் அத்தியாவசிய தேவைகள். இது பூர்த்தி செய்யும் வருமானம் முழுக்க செலவுக்கு போனாலும் போதவில்லை என நீங்கள் சொன்னால் நீங்கள் வரவை தாண்டி செலவு செய்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றி செலவுகளை குறைக்கவும். உங்கள் செலவு எந்த இந்த முப்பது பர்சன்டேஜுக்குள் மேஜிக் நம்பரை தாண்டாமல் இருப்பது நல்லது. அடுத்த முப்பது பர்சன்ட் உங்கள் முதலீட்டிற்காக ஒதுக்க வேண்டும். நீங்கள் ஓய்வு பெற்று எத்தனை காலம் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து முதலீடு செய்யுங்கள். பங்கு, கடன் பத்திரம், தங்கம் என பல முதலீடு ஆப்ஷன் உள்ளன. உங்கள் வயது, நெட்வொர்க், உங்களுக்கு இருக்கும் கடமையை பொறுத்து முதலீடுகள் மாறுபடும். அடுத்த முப்பது பர்சன்ட் ஓய்வுக்கு ஒதுக்க வேண்டும். நீங்கள் ஓய்வு கால சேமிப்புக்கு பயன்படுத்த வேண்டும். நம்மில் பலரும் கோட்டை விடுவது இதில்தான். ஓய்வு பெற பல காலம் இருக்கிறது என நினைத்து கொண்டு அதற்கு எந்த ஒரு செலவையும் நாம் செய்ய மாட்டோம். ஆனால் நீங்கள் கண்ணை மூடி திறப்பதற்குள் ஓய்வு காலத்தை நெருங்கி இருப்பீர்கள். எனவே எவ்வளவு சீக்கிரம் முடிகிறதோ அவ்வளவு சீக்கிரம் ஓய்வுக்கான சேமிப்பை ஆரம்பிக்கவும். கடைசி பத்து தொகை எமர்ஜென்சிக்கு ஒதுக்க வேண்டும் என இந்த ரூல்ஸ் சொல்கிறது. எந்த வயதினராக இருந்தாலும்.